அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம். தாவீது இறுதி நாள் நெருங்கின போது அவர் தம் மகன் சாலமோனுக்கு பணித்து கூறியது இதுவே: அனைத்துலகும் போகும் வழியே நானும் போகிறேன். நீ நெஞ்சுறுதியும் வீரமும் கொண்டவனாய் இரு. உன் கடவுளாகிய ஆண்டவரின் ஆணைகளை கடைப்பிடி. அவர் காட்டும் வழியில் நட. மோசேயின் சட்ட நூலில் எழுதப்பட்டுள்ள கடவுளுடைய நியமங்கள், விதிமுறைகள், நீதி சட்டங்கள், ஒழுங்குமுறைகள் ஆகியவற்றை கடைப்பிடி. இப்படி செய்தால் நீ செய்யும் காரியங்களிலும் செல்லும் இடங்களிலும் வெற்றி காண்பாய். ஏனெனில் ஆண்டவர் என்னை நோக்கி, உன் மைந்தர்கள் தங்கள் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் என் முன்னிலையில் உண்மையுடன் நடப்பார்களானால் இஸ்ரேலின் அரியணையில் அமர்வதற்கேற்ற ஒருவன் அவர்களுள் இல்லாமல் போவதில்லை என்று எனக்கு கொடுத்த வாக்கு அப்போதுதான் நிலைத்திருக்கும். பின்னர் தாவீது தம் மூதாதையருடன் துயில் கொண்டு தாவீதின் நகரில் அடக்கம் செய்யப்பட்டார். தாவீது இஸ்ரேல் மீது ஆட்சி செலுத்திய காலம் 40 ஆண்டுகள். அவர் எபிரோனில் 7 ஆண்டுகளும் எருசலேமில் 33 ஆண்டுகளும் ஆட்சி செலுத்தினார். சாலமோன் தம் தந்தை தாவீதின் அரியணையில் அமர்ந்தார். அவருடைய ஆட்சி உறுதியாக நிலைநாட்டப்பட்டது. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவரே, அனைத்தையும் ஆள்பவர் நீரே.
ஆண்டவரே, அனைத்தையும் ஆள்பவர் நீரே.
எங்கள் மூதாதை இஸ்ரேலின் ஆண்டவரே, நீர் என்றென்றும் வாழ்த்த பெறுவீராக.
ஆண்டவரே, அனைத்தையும் ஆள்பவர் நீரே.
ஆண்டவரே, பெருமையும் வலிமையும் மாட்சியும் வெற்றியும் மேன்மையும் உமக்கே உரியன. ஏனெனில் விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் இருக்கும் அனைத்தும் உம்முடையவை.
ஆண்டவரே, அனைத்தையும் ஆள்பவர் நீரே.
ஆண்டவரே, ஆட்சியும் உம்முடையதே. நீ யாவருக்கும் தலைவராய் உயர்த்த பெற்றுள்ளீர். செல்வமும் மாட்சியும் உம்மிடமிருந்தே வருகின்றன.
ஆண்டவர், அனைத்தையும் ஆள்பவர் நீரே.
நீரே அனைத்தையும் ஆள்பவர். ஆற்றலும் வலிமையும் உம் கையில் உள்ளன.
எவரையும் பெருமைப்படுத்துவதும் வலியவராக்குவதும் உம் கையில் உள்ளன.
ஆண்டவர் அனைத்தையும் ஆள்பவர் நீரே.
காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது. மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு 12 தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்பத் தொடங்கினார். அவர்களுக்கு தீய ஆவிகள் மீது அதிகாரமும் அளித்தார். மேலும் பயணத்திற்கு கைத்தறி தவிர உணவு, பை, இடைக்கச்சையில் செப்புக்காசு முதலிய வேறு எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஆனால் மிதியடி போட்டுக்கொள்ளலாம். அணிந்திருக்கும் அங்கி ஒன்றே போதும் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். மேலும் அவர், நீங்கள் எங்கேயாவது ஒரு வீட்டிற்குள் சென்றால் அங்கிருந்து புறப்படும் வரை அவ்வீட்டிலேயே தங்கியிருங்கள். உங்களை எந்த ஊராவது ஏற்றுக்கொள்ளாமலோ உங்களுக்கு செவிசாய்க்காமலோ போனால் அங்கிருந்து வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்று அவர்களுக்கு கூறினார். அப்படி அவர்கள் புறப்பட்டு சென்று மக்கள் மனம் மாற வேண்டும் என்று பறைசாற்றினார்கள். பல பேய்களை ஓட்டினார்கள். உடல் நலமற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய தாயார் துறவியானது புனித அகத்தாவருடைய திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த அகத்தா தன்னுடைய வாழ்நாள் எல்லாம் 14 வயதிலும் அந்த 14 ஆண்டு காலமும் இறைவன் மீது முழுமையாக பற்று கொண்டு அவர் இயேசுவுக்காக மறைசாட்சியாக வாழ்ந்தார். அதே போல நாமும் நம்முடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைய இறை வார்த்தை நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. இன்றைய முதல் வாசகத்தை பார்க்கின்றோம். இந்த முதல் வாசகத்தில் தாவீது தன்னுடைய மகன் சாலமோனுக்கு ஒரு அறிவுரை கூறுவதை பார்க்கின்றோம். பாருங்கள், அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. 1 அரசர்கள் 2வது அதிகாரம் 2வது வசனத்தில் கூறப்படுவது போல, அனைத்துலகும் போகும் வழியே நானும் போகின்றேன், நீ நெஞ்சுறுதியும் வீரமும் கொண்டவனாயிரு, உன் கடவுளாகிய ஆண்டவரின் ஆணைகளை கடைபிடி. இது ஒரு தந்தையினுடைய வார்த்தை தன்னுடைய மகனுக்கு. நாம் நம்முடைய குழந்தைக்கு எதை கற்றுக் கொடுக்கின்றோம்? நம்மை நாமே சிந்தித்து பார்ப்போம். அதோடு மட்டுமல்லாமல் அது தொடர்ந்து எவ்வாறு இறைவன் மீது முழுமையாக விசுவாசம் நம்பிக்கையும் கொள்ள வேண்டும் என்பதையும் தொடர்ந்து அவர் கூறுகின்றார். மோசேயின் சட்ட நூலில் எழுதப்பட்டுள்ள கடவுளின் நியமங்கள், விதிமுறைகள், நீதி சட்டங்கள், ஒழுங்குமுறைகள் ஆகியவற்றை கடைபிடி. இப்படி செய்தால் நீ செய்யும் காரியங்களிலும் செல்லும் இடங்களிலும் வெற்றி காண்பாய். ஏனெனில் கடவுள் உன்னோடு இருக்கின்றார் என்பதை மிக தெளிவாக ஆணித்தரமாக தன்னுடைய பிள்ளைக்கு தாவீது அரசன் கூறுவதை பார்க்கின்றோம். ஆம், அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய பிள்ளையாக இருக்கின்ற நாம் இந்த இறை வார்த்தைக்கு திருச்சட்டத்திற்கும் செவி கொடுத்து அதன்படி நம்முடைய குடும்பத்தை வளர்த்தப்படுகின்றோமா? நம்மை நாமே சிந்தித்து பார்ப்போம். தொடர்ந்து வாசிக்கின்றோம். 1 குறிப்பேடு 12வது அதிகாரம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. ஆண்டவரே அனைத்தையும் ஆள்பவர் நீரே. எனவே ஆண்டவர் மீது முழுமையான விசுவாசத்தையும் நம்பிக்கையும் வைக்கின்ற பொழுது அவர் நம்மை தேர்ந்தெடுத்து அவர் நமக்கு என்ன செய்ய வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பவர் அவரே. எனவே அவர் மீது முழுமையான விசுவாசத்தையும் நம்பிக்கையும் வைக்கத்தான் இன்றைய இறை வார்த்தை மற்றும் திருப்பாடல், அது பதிலுரை பாடல் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. இதைதான் 1 குறிப்பீடு 29வது அதிகாரம் 12வது வசனம் கூறப்படுகிறது போல, நீரே அனைத்தையும் ஆள்பவர், ஆற்றலும் வலிமையும் உம் கையில் உள்ளன. எவரையும் பெருமைப்படுத்துவதும் வலியோராக்குவதும் உம் கையில் உள்ளன. பாருங்கள், நாம் ஆண்டவரை எவ்வளவுக்கு எவ்வளவு பற்றி பிடித்துக் கொண்டிருக்கின்றோம். இதை நற்செய்தி வாசகத்தில் தொடர்ந்து இதுதான் தன்னுடைய சீடர்கள் எவ்வாறு இறைவனை முழுமையாக, இறைவன்தான் எல்லாம் என்று முழுமையாக கையளிக்கத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களிடம் சொல்லுவது, நீங்கள் எதையும் எடுத்துச் செல்ல வேண்டாம், பயணத்திற்கு கைத்தடி தவிர உணவு, பை, இடைக்கச்சைகள், செப்பு காசு எதுவுமே வேண்டாம். ஏனென்றால் நான் உங்களோடு இருக்கின்றேன், நான் உங்களுக்கு என்ன தேவை என்று கொடுப்பேன் என்பதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக மீண்டும் மீண்டுமாக ஆண்டவர் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதை குறிப்பிடுகின்றது. அன்புக்குரியவர்களே, மார்க்கு 1வது அதிகாரம் 15வது வசனம் கூறப்படுவது போல, காலம் நெருங்கி வந்துவிட்டது, இறை ஆட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றார். அவர் மீது முழுமையான விசுவாசத்தையும் நம்பிக்கையும் வைக்கின்ற பொழுது அவர் நம்மை வழிநடத்துவார் என்கின்ற செய்தியை தனதாக்கி கொண்டு இவ்வுலகத்தில் வாழக்கூடிய ஆற்றலை இறைவன் கொடுக்க வேண்டும் என்பதற்காக திருப்பலியில் சிறப்பாக ஜெபிப்போம். இறைவனுடைய ஆசீர்வாதமும் இறைவனுடைய அருளும் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் எப்போதும் இருப்பதாக.